ஆனந்த் இன்ஃபோ, அறிவோம் அறியாத தகவல்களை.
லக்ஷிகா பெயர் விளக்கம். மனிதன் என்று பிறந்த அனைவருக்கும் பெயர்கள் என்பது வைக்கப்படுகிறது. நம் முன்னோர்களின் காலத்தில் பெயர் சூட்டும் விழாவானது விமர்சையாக கொண்டாடவில்லை. ஆனால் இன்றைய காலத்தில் பெயர் வைக்கும் நிகழ்ச்சியானது பெரும் விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. ஒவ்வொருவரும் அவர்களுக்கு பிடித்த மாதிரியான பெயர்களை வைக்கிறார்கள். சிலர் முன்னோர்களின் பெயர்களை வைக்கிறார்கள். மாடர்ன் பெயர்கள், ராசி நட்சத்திரம் படி பெயர்களை வைக்கிறார்கள். எப்படி பெயர்களை வைத்தாலும் அதற்கு பொருள் என்பது இருக்கும். அந்த வகையில் உங்களுடைய பெயர் லக்ஷிகா என்றால் அதற்கான அர்த்தத்தை இந்த வீடியோ மூலம் அறிந்து கொள்ளுங்கள். லக்ஷிகா என்ற பெயருக்கு நோக்கம் சிறப்பு வாய்ந்தது என்பது பொருளாக இருக்கிறது. உலகில் பலராலும் விரும்பக்கூடிய பெயராக இந்த பெயர் உள்ளது. இந்த பெயர் அனைவராலும் விரும்பப்படுகிறது. இந்த பெயரை வைப்பதற்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது. இந்த பெயர் உள்ளவர்கள் மற்றவர்களுக்கு அன்பை வெளிப்படுத்துவார்கள். தன்னோடு இருப்பவர்களை மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்று நினைப்பார்கள். இவர்களுக்கு நண்பர்கள் கூட்டம் பெரிதாக இருக்கும். அதுபோல நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினரால் பெரிதும் நேசிக்கப்படுவார்கள். இவர்கள் அதிகமாக கனவு காணும் குணம் உள்ளவர்களாக இருப்பார்கள். புதிய புதிய விஷயங்களை கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற நோக்கம் அதிகமாக இருக்கிறது. மேலும் எந்த சூழ்நிலையையும் அவர்களின் புத்திசாலித்தனத்தால் வெற்றி பெற்று விடுவார்கள். மன துணிச்சல் அதிகமாக காணப்படும். எண் கணித மதிப்பு 9 படி லக்ஷிகா என்பது வெற்றி, கண்டுபிடிப்பு, செல்வாக்கு, சகிப்புத்தன்மை, நட்பு, ஆன்மீகம், படைப்பு, வெளிப்பாடு, மனிதாபிமானம் உள்ளிட்டவற்றை குறிக்கிறது. ஒவ்வொரு எழுத்திற்கும் உள்ள அர்த்தம். எல் மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று நினைப்பார்கள். ஏ சொந்த நபர், இயல்பான தலைவர், லட்சியம் மற்றும் சுதந்திரமான எண்ணம் போன்றவற்றை குறிக்கிறது. கே உங்களிடம் அதிகமான அறிவு திறமை காணப்படும். எஸ் உண்மையானவராக மற்றவர்களிடம் இருப்பீர்கள். அவர்களும் அது போன்று இருக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்களாக இருப்பீர்கள். ஹெச் தொலைநோக்கு சிந்தனை உள்ளவர்களாக இருப்பீர்கள். ஐ இரக்க குணம் கொண்டவராக இருப்பீர்கள். கே முக்கியமான முடிவுகளை நன்றாக யோசித்து சரியான முடிவை எடுக்கக்கூடியவர்களாக இருப்பீர்கள். ஏ சொந்த நபர், இயல்பான தலைவர், லட்சியம் மற்றும் சுதந்திரமான எண்ணம் போன்றவற்றை குறிக்கிறது.
இது போன்ற அறியாத தகவலை தெரிந்து கொள்ள நமது ஆனந்த் இன்ஃபோ சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்க.